நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது, மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். நம்முடைய வாக்கு நரேந்திர மோடி. ஏன் நாங்க அந்த மாதிரி அவருடைய நடவடிக்கை இருக்கு, அந்த மாதிரி நடவடிக்கை. சமீபத்துல பாத்தீங்களாங்கம்மா, ராமர் கோவில்ல ராமர் பிராண பிரதிஷ்டை பாத்தீங்களா? கேள்விப்பட்டீங்களா? பாருங்க, ஐநூறு ஆண்டுகளாக குழந்தை ராமருக்கு ஒரு கோவில் இல்லாம டென்ட் கொட்டாயில குழந்தை ராமர் உட்கார்ந்து இருந்தாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல முகலாய படையெடுப்பின் போது அந்த கோவில் இடிக்கப்பட்டது அயோத்தியால, உத்தரப்பிரதேசம். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்ரீராமனுக்கு பிராண பிரதிஷ்டை செய்து செய்து குழந்தை ராமர் அந்த கோயிலுக்கு கம்பீரமா போயிட்டாருமா. ஆனா எப்படி பிராண பிரதிஷ்டை செய்தார்? பதினோரு நாட்கள் விரதம் இருந்து எல்லாம் சொன்னாங்க, மோடி ஐயா பிராண பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று அந்த விழாக்குழு அழைப்பு விடுத்திருந்தார். பதினோரு நாட்கள் விரதம் இருந்து எதுவும் உண்ணாமல் காலையில இளநீர், சாயந்தரம் இளநீர், தேங்காய் தண்ணி, மத்தியானம் கொஞ்சோண்டு பழம். பதினோரு நாட்கள் தன்னுடைய உடலை வருத்திக் கொண்டு ஸ்ரீராமனை தொழுவதற்கு முன்பு தன்னை பக்குவப்படுத்திக் கொண்டு பிராண பிரதிஷ்டை விழாவிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கெடுத்தார். இந்த மாதிரி யாராச்சும் பார்த்திருக்கீங்களா தாய்? நீங்க இந்த மாதிரி ஒரு மனிதரை பார்த்திருக்கிறீங்களா? கொடுக்கப்பட்ட வேலையை தன்னுடைய உடம்பை வருத்திக் கொண்டு அந்த வேலையை, பிராண பிரதிஷ்டை வேலையை சிறப்பாக செய்திருக்கிறார். ஒரு ஓட்டு, நம்ம ஓட்டு போட்டோம்னாங்கம்மா, நம்ம ஓட்டுக்கு அந்த மரியாதை கொடுப்பார்களா? பிரதமர் அவர்களை பொறுத்தவரை நம்முடைய ஒரு ஒரு ஓட்டுக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய மனிதர், ஒவ்வொரு மனிதனையும் மதிக்கக்கூடிய மனிதர். குறிப்பாக இந்த நான்கு சமுதாயங்கள், ஏழை சமுதாயம், பெண்கள் சமுதாயம், இளைஞர் சமுதாயம், விவசாய சமுதாயம் முன்னேற்ற பாதையில செல்ல வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தக்கூடிய பிரதமர். இளைஞர்களுக்கு நிறைய இளைஞர்கள் இங்கு வந்திருக்கின்றீர்கள், தாய்மார்கள். இளைஞர் பட்டாளம் இதை புரிந்து கொண்டார்கள், புரிந்து கொண்டு விட்டார்கள். அவர்களுடைய கனவுகள் நனவாக வேண்டும் என்றால் இந்த கூட்டத்துல முடியாது, இந்த கூட்டத்துல முடியாது. நீங்களாம் கேட்டீங்க வரும்போது, அண்ணே நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் ஏறி வேலை பார்த்தோம், ரெண்டு வாரமா பணம் வரல, கொஞ்சம் பார்த்து வேகமா போட சொல்லுங்கன்னு கேட்டீங்களா? தாய் கேட்டீங்களா? ரெண்டு வாரம் ஆச்சு, நான் பணம் வரல அக்கௌண்ட்டுக்கு, கொஞ்சம் வேகமா அந்த ஏரி பணத்தை போட்டு சொல்லுங்கன்னு கேட்டீங்களா? அம்மா, நீங்களும் நானும் உழைத்தால் தான் காசு. நீங்கள் நானும் வேலை செஞ்சாதான் சாப்பாடு. நீங்க போய் ஏரி வேலை பார்க்கிற இடத்துல போய் நின்றுக்கிட்டு, நான் கலைஞர் கருணாநிதி பொண்ணு, நான் ஏரி வேலை செய்ய மாட்டேன், பணத்தை கொடுன்னா கொடுப்பாங்களா? இல்ல நீங்க போய் ஏரி வேலை பண்ற இடத்துல நின்றுக்கிட்டு, நான் கலைஞர் கருணாநிதி பேர உதயநிதி ஸ்டாலின், நான் வேலை செய்யறதான் பார்ப்பேன், செய்ய மாட்டேன், பணம் கொடுன்னா கொடுப்பாங்களா? அம்மா, இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் தகுதி.
நம்ம உணவு என்ன, நாம கஷ்டப்பட்டு உழைச்சு சாப்பிடுறோம். ஆனா தமிழ்நாட்டினுடைய அரசியல் எப்படி இருக்கிறாங்க? யாரோ ஒருவருடைய குழந்தை, யாரோ ஒரு அரசியல் தலைவருடைய பையன், யாரோ ஒரு அரசியல் தலைவருடைய பேரன் என்பதற்காக அரசியல்ல பவர்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் ஐயாவுக்கு என்ன தகுதிங்கம்மா இருக்கு? நீங்க படுற கஷ்டத்தை அவர் பட்டிருக்காரா? இல்ல மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு என்ன தகுதி இருக்குங்க? நீங்க படுற கஷ்டத்தை அவர் பட்டிருக்காரா? ஒன்றுமில்லை. கலைஞர் கருணாநிதியுடைய மகன், கலைஞர் கருணாநிதியுடைய பேரன் என்கின்ற தகுதியை வைத்துக் கொண்டு ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றார்கள். இது இளைஞர்களுடைய எதிர்காலத்திற்கு எதிரான, அவர்கள் கனவு காணக்கூடிய ஒரு சமுதாயத்தை இங்கு உருவாக்க முடியாது. என்னன்னே தெரியாத உட்கார்ந்திருக்கா. அதனால்தான் எல்லா மேடையிலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், தற்கொலைகள் நம்மை ஆண்டால் பேய் அரசாள்வதற்கு சமம் என்பதை எல்லா இடத்திலும் சொல்லிட்டு இருக்கிறேன். தற்கொலைகள் ஒன்றும் தெரியாதவர்கள், தகுதி இல்லாதவர்கள் நம்மை அரசாண்டால் அது பேய் அரசாள்வதற்கு சமம். கஷ்டம் தெரியாது, ஏழை தாயினுடைய கண்ணீருடைய விலை தெரியாது, ஒரு வயிற்று பசிக்கு நாம் எவ்வளவு கஷ்டப்படுறோம் அவங்களுக்கு தெரியாது. அதனாலதான் கருணை காமராஜர் ஐயா ஒரு உத்தம மனிதர். காரணம் ஏழை தாயினுடைய மகன். புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் என்று கடவுளாக பார்க்கின்றோம். காரணம் ஏழை தாயினுடைய வறுமையினுடைய கண்ணீர் அவருக்கு தெரியும். எதுவுமே தெரியாம ஒரு தற்கொலை கூட்டம் கோபாலபுரத்தில் பிறந்ததற்காக ஆட்சியில் அமர்ந்திருக்கின்றார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இவர்கள் அனைவரையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் நமக்கு வந்துருச்சு. இன்னைக்கு முதலமைச்சர் எங்கெங்கம்மா இருக்கிறாரு? தமிழ்நாட்டிலே இவ்வளவு வேலை பாக்கி இருக்கிறாமா? ஸ்பெயினுக்கு போயிருக்கிறார். ஸ்பெயின், ஐரோப்பிய நாடு. பத்து நாள் டூர், பத்து நாள் டூர். ஏங்க இப்பதான் ஜனவரி மாசத்துல முதலீட்டாளர் மாநாடு போட்டீங்க. முதலீடு முதலீட்டாளர் மாநாடு போட்டு ஜனவரி மாசம் முடியல, அதற்குள்ள ஸ்பெயினுக்கு போறாங்களா? இது நம்புற மாதிரிங்களா இருக்கு? கண்டாய், ஜனவரி மாசம் இப்பதான் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில போட்டாங்க. அது முடியல, ஜனவரி மாசமே முடியல. இதுல ஆளக்கானா நான் பத்து நாள் ஸ்பெயினுக்கு போறேன். எதுக்கியா ஸ்பெயினுக்கு போறீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு முதலீடு கொண்டு வருவதற்காக போறார். அப்ப நாலு நாளைக்கு முன்னாடி எதுக்கியா மாநாடு போட்டீங்க? அம்மா, அவர் இந்த மாதிரி அடிக்கடி போறது முதலீடு கொண்டு வருவதற்கு இல்லை, சம்பாதித்த பணத்தை வெளிநாட்டிலே வைத்து வைத்து விட்டு வருவதற்கு. துபாய் போயிட்டு வரும்போது நான் சொன்னேன், நீ துபாய் போனது தமிழ்நாட்டுக்கு பணம் கொண்டு வரக்கூடிய உடனே திமுக கார சொன்னா, நீ சொல்வதற்கு மன்னிப்பு கேட்கணும்னா முன்னூறு கோடி ரூபாய்க்கு மான நஷ்ட வழக்கு போடுவேன். நான் திமுக காரன் சொன்னேன், மானம் இருந்தா தானே நஷ்டீடு போடணும், உனக்குதான் மானம் இல்லை, எப்படி அம்மா நஷ்டீடு போடுவேன்? அதன் பிறகு அம்மா, அதன் பிறகு நான் அறிக்கை வெளியிட்டேன். எந்த பிளைட்ல யாரு போனா, முதலமைச்சர் போறதுக்கு முன்னாடி முன்னாடி பிளைட்ல ஆடிட்டு போனா, எதுக்கு போனாங்க? திமுகவுடைய குடும்ப ஆடிட்டார். முதலமைச்சர் துபாயில் இருக்கும் பொழுது குடும்ப ஆடிட்டு துபாயில் என்ன வேலைன்னு கேட்டேன். அதன் பிறகு அந்த மான நஷ்ட கேஸ்ல தூக்கிட்டே வரல, ஓடி ஓடி போயிட்டான்.
இன்னைக்கு அதே வேலை தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்து முடிவு பத்து நாள் கூட ஆகும். அதற்குள்ள பத்து நாள் நான் ஸ்பெயினுக்கு போறேன்னா தமிழ்நாட்டுல அவன் கஷ்டத்துல இருக்கான். தென் தமிழகத்துல மழை பெஞ்சு அஞ்சு நாள் கழிச்சு போனார் முதலமைச்சர், அஞ்சு நாள் கழிச்சு போனார், வெளியில் உட்கார்ந்து அவர் கஷ்டமா தெரியலையா? மக்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை போய் பார்ப்பதுதான் ஒரு காமராஜர் ஐயா இப்படித்தான் ஊர் ஊரா சுத்தினாருங்களாங்கம்மா. துபாய்க்கு போனாரா காமராஜர் ஐயா? சிங்கப்பூருக்கு போனாரா? ஜப்பானுக்கு போனாரா? ஸ்பெயினுக்கு போனாரா? நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு ஊர் ஊரா போறார். அது முதலீட்டு அழுத்த நான் சொன்னேன், முதலமைச்சர் அவர்களே உண்மையை சொல்லிட்டு போங்க, நான் யாரும் கேள்வி கேட்க போறதில்லை. ஆனா பொய் சொல்லிட்டு முதலீட்டு மாநாடு என்று பொய் சொல்லிவிட்டு போகாதீர்கள். அன்னைக்கு இப்படிதான் தமிழகத்தினுடைய ஆட்சி இருக்கிறது. மக்களின் மீது அக்கறை இல்லாம, ஏழை தாயின் மீது அக்கறை இல்லாம, விவசாய பெருமக்கள் மீது அக்கறை இல்லாமல் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இன்னும் நாற்பது நாள்ல தேர்தல் வரப்போகுது. நம்ம நாற்பது நாள், நாற்பதே நாள். இந்த முறை தமிழகம் மோடி ஐயாவின் பக்கம் இருக்க வேண்டும் என்பது நம் அனைவருடைய அன்பான வேண்டுகோள். இரண்டாயிரத்தி பதினான்குல இருநூத்தி எண்பத்தி மூன்று எம்பிக்களோடு வந்து அமர்ந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று எம்பிக்களோடு வந்து அமர்ந்தார். இந்த முறை நாம் மோடியோடு இருக்க வேண்டும். நானூத்தி ஐம்பது எம்பிக்களோடு வரும் பொழுது அதை முப்பத்தி ஒன்பது எம்பி தமிழகத்திலிருந்து நாம் கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து, ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை இந்த யாத்திரையில பங்கெடுத்து நம்மோடு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவித்து, குறிப்பாக காவல்துறை நண்பர்களுக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், நம்ம யாத்திரையில கூட்டம் நிறைய வருது. நம்ம எல்லா இடத்துலயும் மக்கள் வர்றாங்க, அவங்க யாத்திரையா பாக்குறாங்க. உங்களுடைய யாத்திரை, உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய அரசியலை நீங்களே தீர்மானித்து பாரதிய ஜனதா கட்சியுடைய யாத்திரை வர்றாங்க.